வணக்கம் உறவுகளே, என்னத்துக்கிட்ட இவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. வேறு ஒன்றுக்கும் இல்லை, ஐரோப்பாவின் மிக நீளமான நகர்ப்புற கேபிள் கார் உண்டு பிரான்ஸில் இல்து பிரான்ஸ் மாநிலத்தில் வந்து முதல் முதலாக வந்து திறந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஏறி பயணிக்கிறதுக்கு தான் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருத்தையிலிருந்து வில்னவ் சான் ஜார்ஜஸை வந்து இணைக்கிற வகையில் வந்து இந்த கேபிள் கார் வசதி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக கிருத்தையிலிருந்து வில்னவ் சான் ஜார்ஜஸுக்கு வந்து ஒரு 18 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து இலகுவாக போய்க்கொள்ள முடியும். குறிப்பாக சொல்ல போனால் போக்குவரத்து நெரிசலை வந்து தவிர்க்கிறதுக்கும் பயண நேரத்தை வந்து பாதியாக குறைக்கிறதுக்குமா தான் இது வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த கேபிள் கார்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Le Câble C1 சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து 4.5 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட நவிகோ டிக்கெட், அதாவது வந்து நீங்கள் வந்து மாதாந்த அட்டை வச்சுருப்பீங்க, இல்லாட்டி வருஷத்துக்குன்னு வந்து நவிகோன்ற சொல்லி கார்டு வந்து ரிசர்ச் பண்ணி வச்சுருப்பீங்க, அதில் வந்து நீங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாதாக்கள் வந்து இந்த சாதாரணமான பஸ் டிக்கெட் இல்லாட்டி வந்து ட்ராம் டிக்கெட்டுகளை வச்சு நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். கேபிள் கார்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், கூடுதலாக மலை பிரதேசங்கள் அங்கே தான் வந்து இந்த கேபிள் கார்கள் காணப்படும். ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகிறது, மற்றது மலையோட உச்சிகளுக்கு போயிட்டு இந்த ஜெட் ஸ்கி அது இதுகள் பண்ணுறதுன்னு சொல்லி. ஆனால் வந்து பரிசில் வந்து பாருங்கள், அதாவது வந்து பிரான்ஸில் இல்து பிரான்ஸ் மாநிலத்தில் வந்து முதல் முதலாக ஒரு நகர்ப்புற சேவையாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் இது பல இடங்களில் வந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் பல போக்குவரத்து நெரிசல்களை வந்து தவிர்க்கக்கூடியதாக இருக்கும், அல்லது நம்மளோட பயண நேரங்களை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேபிள் கார்ந்த கபின் வந்து கிட்டத்தட்ட 105 கபின் வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்க மாதிரி கிட்டத்தட்ட 105 பெட்டிகள் வந்து போகுது வருது. அப்படி 105 பெட்டிகள் வந்து விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் மேலேருந்து பார்க்கும்போது ஒரு சூப்பரான வியூ கிடைக்கும். இந்த நான் சொன்ன 5 இடங்கள், அந்த 5 நிலையங்களோட வியூக்களை பார்க்கும்போதும் அந்த போகிற இடங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். எல்லாரும் நினைக்கலாம் இப்படி ஒரு நவீன விதமான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க, அதுவும் கிட்டத்தட்ட 105 கேபிள் வந்து கேபிள் கார் போய் கொண்டிருக்கு, இதெல்லாம் போகிறதுக்கு வந்து எவ்வளவு செலவழிச்சிருப்பாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 130 மில்லியன் யூரோ வந்து செலவழிச்சிருக்காங்க. அதாவது இந்த கட்டுமான பணிகள் இந்த எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து இந்த காசெல்லாம் யார் எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 49% வந்து பார்த்தீங்கன்னா ரேஜியோ இல்து பிரான்ஸ் தான் கொடுத்துருக்கு. அதாவது வந்து இல்து பிரான்ஸ் மாகாணத்தால் கொடுத்துருக்காங்க. மீதி 30% பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்துமார்ன் டெபார்ட்மெண்டால் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து வல்துமார்ன் மாவட்டத்தால் வந்து 30% கொடுத்துருக்காங்க. அடுத்த 21% தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட், அதாவது வந்து அரசாங்கம் கொடுத்துருக்குது இந்த சேவையை வழங்குறதுக்கு. இது மூன்றும் இல்லாட்டி இந்த நம்மளோட கேபிள் கார் வந்து நம்மளுக்கு இல்லை. இப்போ நாங்கள் கழிச்சு கொண்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது இடத்தை வந்து அடைஞ்சிட்டோம். முதலாவது வந்து நாங்கள் கிருத்தையிலேருந்து ஆரம்பித்தோம், நாங்கள் புவாஞ்சு லாக்கில் ஆரம்பித்து இப்போ ரெண்டாவது இடம் வந்து லிமை பிரைவானில் வந்து இறங்கியிருக்கோம். இனி அடுத்தது வந்து வளந்தோங்கு போகுது. நிற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் தான் நிற்கும். அதில் வந்து நாங்கள் இறங்கிட்டு ஏற வேண்டியதான ஏறாக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இறங்கும் போது ட்ரெயின் பஸ்ஸு அதுகளுக்கு மாதிரி வந்து பட்டன் அமர்த்தி கதவை திறக்கணும் அப்படியெல்லாம் பண்ண தேவையில்லை. போய் தானாகவே திறக்கும், தானாகவே பூட்டும். மறு சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு கபினுக்கும் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி 105 கபினுக்கும் வந்து தனித்தனியாக கேமரா இதுகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எமர்ஜென்சி பட்டன் எல்லாம் இருக்குது. ஸோ வந்து நாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாட்டி இதுக்குள்ளே இருக்கிறார்கள், இப்போ 10 பேர் வராங்க, 10 பேரும் எப்படி என்னென்னு தெரியாது, யாராவது மீது பிரச்சனை பண்ணினா உங்களுக்கு எதுவும் தகவல் தெரிவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து உடனே அந்த எமர்ஜென்சி பட்டன் அமர்த்தி நீங்கள் வந்து அவங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது குறிப்பாக சொல்ல போனால் வந்து இந்த 5 ஸ்டேஷன்லேயும் வந்து வீல் சேர் அக்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது உண்மைக்கும் வந்து பாராட்டக்கூடிய விஷயமேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் இப்படியான ஒரு விஷயத்தில் கேபிள் காரில் போகிறாக்கள் வந்து எல்லாருக்கும் போக ஆசைப்படுவோம். ஆனால் வந்து வீல் சேர் அக்சஸ் வந்து கொடுத்தது வந்து உண்மைக்கும் சந்தோஷமான விடயம் வந்து. ஏன்னா பல இதுகளில் வந்து பஸ் ஸ்டேஷனில் கூட பஸ்லையாக இருக்கட்டும் ட்ரெயின்லையாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் வந்து வீல் சேரில் வந்து போக முடியாது. ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக அந்த முறையை செஞ்சுருக்கனால உண்மைக்கும் பாராட்டக்கூடிய விஷயம்னு தான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கபின்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 10 பேர் வரைக்கும் தான் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நினைக்கலாம் பல பேர் வந்து நின்றுட்டு போகலாம், நிறைய பேர் ஒன்றில் ஏறலாம், இதெல்லாம் சேஃப்டி இல்லைன்னு பல பேர் நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு பெட்டியில் வந்து 10 பேர் தான் போகலாம். அதுவும் 10 பேரும் இருந்து தான் போகணும் அவங்க சொல்கிறபடி. மறது வந்து நின்றுட்டெல்லாம் போக இயலாது. மறது இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிகரெட்டு பற்றி இயலாது, இந்த எலும்பி கதவுகளை திறக்க ட்ரை பண்ண இயலாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு பெட்டியிலையும் வந்து எழுதி போட்டிருக்காங்க. இந்த நவீனமயமான கேபிள் கார் வசதியை செய்கிறதுக்கு வந்து 2019ஆம் ஆண்டு வந்து ஒரு வங்கியத்து வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது செய்வோமா வேணாமா இந்த மாதிரியான மக்கள்கிட்ட கருத்தெல்லாம் கேட்டு வந்து அதுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு எல்லாம் ஓகேன்னு சொல்லி வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கட்டுமான பணிகள் ஆரம்பித்து வந்து கிட்டத்தட்ட 2025 இன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முதல் முதலாக வந்து இன்றைக்கி திறந்து வச்சிருக்கிறாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் வக்கன்ஸும் வரப்போகுது. கிறிஸ்மஸ் வெக்கேஷன் வந்து நிறைய பேர் வந்து நிறைய இடங்களுக்கு போக ஆசைப்படுவீங்க. இப்போ வந்து இந்த கிருத்தை மற்றது வில்னப் சவுண்ட் இல்லை பக்கத்தில் இருக்காக்கள் வந்து ஓகே, அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நினச்சா கூட எடுக்கலாம், போய் பார்ப்பீங்க. ஆனால் வந்து தூரம் இருக்கிறாக்கள் வந்து ஒரு நாளாவது போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படியான ஆட்கள் வந்து இந்த வக்கன்ஸ் டைமில் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒருக்கா உங்களோட பிள்ளைகளோட கூட்டிகிட்டு போயிட்டு இடங்களை வடிவம் வந்து சுற்றி காட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். மறுபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேபிள் கார் வந்து நிறைய பேருக்குன்ற ஒரு ஆசைன்னு கூட சொல்லலாம், போய் இதில் ஒரு நாளைக்காவது ஏறி போகணும்னு சொல்லி. ஸோ அப்படியான ஆட்கள் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ நாங்கள் நேராக போய் வந்து இப்படியே வளைய போகுது பாருங்கள், அதை நான் அதை காட்டுறேன். இப்போ வந்து அடுத்த ஸ்டேஷனும் வந்து வந்துட்டு, இதாவது வந்து 3வது ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம், வளந்தோக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இருட்டாயின, நான் பின்னிற டைமில் போனனால இப்போ இருட்டாயினால இப்படி தான் இருக்குது வியூ. இப்போ நாங்கள் வளந்தோக்கு வந்துட்டோம். வளந்தோக்கிட்ட வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே திரும்பி போகிற மாதிரி இருக்கும். இவ்வளோ நேரம் நேராக ஓடிட்டு வந்துச்சு இந்த Cable car. இப்போ வந்து திரும்ப போகுது. திரும்பின பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையை விட கொஞ்சம் உயரமாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ இவ்வளோ நேரம் கொஞ்சம் பதிவில் போன மாதிரி இருக்கும், அதுக்கு பிறகு கொஞ்சம் உயரமாக போகிற மாதிரி இருக்கும். இன்னும் 2 ஸ்டேஷன் தான் டக்குண்டு வந்துடும் பார்த்துருக்க. நீங்கள் ஃப்ரான்ஸில் வந்து வேறு இடத்துல இருக்கிறீங்க, எப்படி இந்த கேபிள் கார் ஏறுற இடத்துக்கு வந்து ஈஸியாக வரலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து மெட்ரோ 8 எடுத்து நீங்கள் கடைசி ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னு சொன்னால், அதாவது கிருத்தை பாஞ்சுலாக்கில் இறங்கினீங்கன்னு சொன்னால் அதோடைய சேர்த்தே வந்து இந்த Cable car service வந்து ஸ்டார்ட் ஆகுது. இல்லாட்டி நீங்கள் வந்து வில்னவ் சான் ஜார்ஜ் பக்கம் இருந்து வர்ற ஆட்களுக்கு வந்து வில்னவ் சான் ஜார்ஜ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 427 பஸ் எடுத்தீங்கன்னா மூன்றாவது ஸ்டாப்பில் வந்து இறங்கினீங்கன்னா அதுக்கு முன்னுக்கே வந்து இது ஏறலாம். இல்லாட்டி வந்து பல பேருக்கு தெரியாது. இப்போ வந்து நினைக்கலாம் சில பேர் கிருத்தை பொம்பத்தூர் காருக்கிட்ட போனால் அதுலேயே ஏறலாம்டா, அப்படி எல்லாம் இல்லை. அதே மாதிரி வில்னவ் சான் ஜார்ஜ் காருக்கு கிட்ட போனால் அங்கே ஏறலாம், அப்படி எல்லாம் இல்லை. இந்த அடர்ந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கு, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ஸோ நான் சொன்ன இந்த ரெண்டு வழியில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஈஸியாக வந்து இந்த கேபிள் கார் சர்வீஸை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பல பேர் வந்து நினைப்பீங்க இந்த பாதுகாப்பு பிரச்சனைகள் வந்து இருக்கும்னு சொல்லி. குறிப்பாக வந்து சொல்லப்போனால் பல பெண்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனை இருக்கும்னு சொல்லலாமேன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு. பொதுவாக வந்து ஃப்ரான்ஸில் ட்ரெயினுகளில் பஸ்ஸுகளுக்குள்ளேயே வந்து பல விதமான பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு ஏற்படுது. ஆனால் இப்போ இதில் வந்து பெரிய பெரிய அதாவது வந்து தெளி பெரிய பெரியக்கில் வந்து இந்த கேபிள் காரில் இடம்பெற்றால் என்ன செய்கிறேன்னு சொல்லி அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்காகத்தான் நாங்கள் ஒவ்வொரு கேபின்லேயும் வந்து 360 60 கேமரா வந்து பொருத்தியிருக்கோம். ஸோ என்ன பிரச்சனைனாலும் அவங்க பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வந்து எமர்ஜென்சி பட்டன் அமர்த்துற போது நாங்கள் அடுத்த ஸ்டேஷன்லேயே வந்து அதுக்கான வந்து நடவடிக்கை தாங்க எடுப்போன்றதும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொன்னாலும் இந்த கேர்ள்ஸுக்கான பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ வந்து ஆரம்பத்தில் படியாண்டபடியால் நிறைய பேர் வந்து ஏறுவாங்க. அதனால் பாதுகாப்பு பிரச்சனைகள் பெருசாக வராது. இப்போ வந்து ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் ஏறும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக அப்படி இருக்கலாம். இதே காலங்கள் கடக்கிற பட்சத்தில் வந்து ஒவ்வொரு பெட்டிக்குலேயும் வந்து இப்போ 105 பெட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் வந்து இப்போ ஒவ்வொரு பெட்டிக்குலேயும் இப்போ 105 பெட்டிக்குலேயும் அவ்வளோ பேரும் ஏறுவாங்கண்டா இல்லை. ஸோ வந்து நீங்கள் இப்போ அந்த பாதுகாப்பு பிரச்சனைக்காக வந்து எப்பயுமே ஆட்கள் நிறைய பேர் ஏறும் பெட்டிகளை வந்து பார்த்து ஏறுனீங்கன்னு சொன்னால் இந்த பல பிரச்சனைகளை வந்து தடுக்கலாம். ஸோ வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரி வீல் சேர் அக்சஸ் இருக்குது. மற்றது வந்து நீங்கள் பிள்ளைகளை வச்சு தள்ளுற வண்டிகள் ஏற்றலாம், மற்றது வந்து சைக்கிள்கள் எல்லாம் கொண்டு போகலாம். இப்படியே நான் கழிச்சு கொண்டே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி ஸ்டாப்புக்கும் வந்துட்டோம். ஸோ கடைசி ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலா நோவான்னு சொல்லி வில்னவ் சான் ஜார்ஸுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இப்படியான பயனுள்ள வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.